தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் கந்தர் அலங்கார பாடல்கள் பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் விநாயகர் காப்பு. திருச்சிற்றம்பலம். அடலருணை திருகோபுரத் தேயந்த வாயிலுக்கு வடவருகிற் சென்று கண்டுகொண்டேன் வருவார் தலையிற் தடபட நடப்படு குட்டுடன் சர்க்கரை மொக்கியகை கடதட கும்பக் களிற்றுக் கிளைய களிற்றினையே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அருணகிரிநாத சுவாமிகள் திருவண்ணாமலையின் வடக்கு கோபுர வாசல் வழியாக நுழையும் பொழுது பக்தர்கள் இனிப்பு பண்டங்களுடன் விநாயகரை வழிபட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறார். அச்சமயம் விநாயகப் பெருமான் அந்த இனிப்பு பண்டங்களை எடுத்து ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருப்பதை கண்ட அருணகிரிநாத சுவாமிகள் அருகில் முருகப்பெருமான் இருப்பதையும் காண்கிறார். இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டுகொண்டு விநாயகப் பெருமானை வணங்கி பின்பு முருகப்பெருமானுக்காக கந்தர் அலங்கார பாடல்களை இயற்றுகிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். சர்வம் சிவமயம்.